உங்கள் கோல்ஸை அடைவதில் நீங்கள் வந்து சிரமப்படுறீங்களா? உங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ. கோல்ஸ்னால் என்ன? ஃபஸ்ட்டு கோல்ஸுங்கிறது நம்ம என்ன அடைய போகிறோம், எந்த காலகட்டத்தில் அடைய போகிறோம் அப்படிங்கிறத குறிப்பிட்டு சொல்கிறது தான் கோல்ஸுங்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில், நம்மளுடைய லட்சிய பயணத்தில் இடைப்பட்ட மைல்கல் தான் கோல்ஸ். அப்போ நம்ம வாழ்க்கை பயணத்தில் போயிட்டு இருக்கப்ப லட்சியத்தை நோக்கி இந்த கோல்ஸ் மூலமாக எவ்வளோ தூரம் நம்ம பயணிச்சிருக்கோம், இன்னும் எவ்வளோ தூரம் போக வேண்டி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த கோல்ஸை ஈஸியாக அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, break your big goals into smaller ones. Small கோல்ஸில் ஈஸியாக ஆக்ஷன் எடுக்கலாம், ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். உதாரணத்துக்கு ஒரு புக்கை படிக்கிறதுக்கு நான் 2 மாதத்தில் அந்த புக்கை கம்ப்ளீட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத சொல்கிறத விட நம்ம வந்து அதை சின்ன கோல்ஸாக நான் தினந்தோறும் 5 பேஜஸ் படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னால் அதை ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். அப்போ சின்ன கோல்ஸை செட் பண்ணுங்கள், அச்சீவ் பண்ணுங்கள், அந்த செலப்ரேஷன், அந்த வின்னை வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். அதுவே உங்களுக்கு அடுத்த ஸ்மால் கோல்ஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். Start small, start now, start today. இது ஒரு Dream Big with Dr.Jey episode. I am Dr. Jey, your transformation coach.